السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் சுபுவுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றியவர்களாக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த நேரத்தை நாம் எல்லாம் ஒதுக்கியிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே சொர்க்கத்துடைய இன்பங்களை நாம் தொடர்ச்சியாக குர்ஆன் ஹதீஸ் வாயிலாக பார்த்து வந்தோம். அதிலே இன்று நாம் பார்க்க இருக்கின்ற செய்தி, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக சொர்க்கத்துக்கு உரியவர்கள் யார் என்று நன்மாராயம் கூறியிருக்கின்றார். சொர்க்கம் அவர்களுக்கு உறுதியாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சஹாபாக்கள். நாளை மறுமை நாளிலே ஒரு மனிதனுடைய நிலை விசாரணைக்கு பிறகுதான் அவனுக்கு சொர்க்கமா நரகமா என்று தீர்மானிக்கப்படும். இப்ப நமக்கு தெரியாது, நமக்கு அல்லாஹ் நாளை மறுமையில சொர்க்கத்தை தருவானா இல்லை என்றால் நரகத்தை கொடுப்பானா என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். விசாரணைக்கு பிறகுதான் சொர்க்கமா நரகமா என்று தீர்மானம் செய்யப்படும். ஆனால் அதே சமயத்தில் அல்லாஹ்வுடைய தூதரோடு வாழ்ந்த சில சஹாபாக்கள், அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை வழங்கி இருக்கிறான், இவர்களுக்கு சொர்க்கம் உறுதி என்று என்ன செஞ்சிருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த அடிப்படையில ஏறத்தாழ ஒரு 10 நபர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் 10 சஹாபாக்களை உறுதியிட்டு இவர்கள் தான் சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம்! வாழும் பொழுதே சொர்க்கம் குறித்து நன்மாராயம் சொல்லப்பட்ட 10 சஹாபாக்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த செய்தி திர்மிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. 3747வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. 10 சஹாபாக்கள் சொல்லுங்க பார்க்கலாம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ஃபில் ஜன்னா, அப்புறம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ஃபில் ஜன்னா, அலி ரலியல்லாஹு அன்ஹு, அலி ஃபில் ஜன்னா. அப்படி ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்க? அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா, அலி ஃபில் ஜன்னா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இன்னொரு 6 சஹாபாக்கள் சொல்றாங்க. யாரெல்லாம்? அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ஃபில் ஜன்னா, அப்புறம் இந்த 4 கலீஃபாக்களுக்கு தெரியும். அடுத்தது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப். அதுக்கப்புறம் நமக்கு ஞாபகத்துல இல்லை. யாருன்னா சொல்லுங்க பார்க்கலாம். சஅத் ஃபில் ஜன்னா, சயீத் ஃபில் ஜன்னா. சஅது சொர்க்கத்தில் இருப்பாரு, சயீது சொர்க்கத்தில் இருப்பாரு, ஜுபைர் ஃபில் ஜன்னா, ஜுபைரும் சொர்க்கத்தில் இருப்பார். அப்புறம் அபு உபைதா பின் ஜர்ரா ஃபில் ஜன்னா. இந்த 10 சஹாபாக்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களெல்லாம் சொர்க்கத்தில் இருப்பாருன்னு சொல்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அப்புறம் அலி ரலியல்லாஹு அன்ஹு, அப்புறம் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, சஅத் ரலியல்லாஹு அன்ஹு, சயீத் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, அப்புறம் யார் சொன்னேன்?
ஜர்ரா
அபு உபைதா பின் ஜர்ரா ரலியல்லாஹு அன்ஹு ஒன்பதா சொல்லி இன்னொரு சஹாபி தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, தல்ஹா பின் ஜன்னா அப்படிங்கிறாங்க சொல்றாங்க. அப்ப இந்த 10 சஹாபாக்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களெல்லாம் சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்று நன்மாராயம் சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, மீண்டும் ஒரு தடவை சொல்றேன், நீங்க ஞாபகத்தில் வச்சுக்கீங்க. இப்போ ஈஸியா சொல்ற மாதிரி 4 கலிஃபாக்கள், 4 முக்கியமான சஹாபாக்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு. சரியா? அடுத்தது அந்த ஜே சாத், ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, சஅத் ரலியல்லாஹு அன்ஹு, சயீத் ரலியல்லாஹு அன்ஹு. அதுக்கப்புறம் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ உபைதா பின் ஜர்ரா ரலியல்லாஹு அன்ஹு. சரியா? அப்புறம் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. இவ்வளவு பேர் என்ன செய்றாங்க, இந்த சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் என்ன செய்றாங்க, நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த 10 சஹாபாக்கள் தவிர்த்து கூடுதலாக ரசூலுல்லாஹ் சில சஹாபாக்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா இவர்களும் சொர்க்கத்துக்குரியவர்கள் தான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அவர்கள் யாரு? அதுல முதலாவதாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய சஹாபி ஹாரிசா பின் சுராக்கா அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு. ஹாரிசா பின் சுராக்கா அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு. இவர்களை பத்தி ரசூலுல்லாஹ் எப்ப நமக்கு சொல்லி காட்டுறாங்கன்னா, சொர்க்கம் இருக்கு, சொர்க்கத்தில் இருப்பார் என்று பத்ர் போர்ல இவர் கலந்து கொள்கிறார். இந்த ஹாரிசா பின் சுராக்கா அல் அன்சாரி என்ற சஹாபி பத்ர் போர்ல கலந்து கொள்கிறார்கள். இவர்கள் வந்து இளைஞராக இருக்கிறாங்க. இளைஞராக இருக்கக்கூடிய நிலையில தான் பத்ர் போர்ல கலந்துக்கிறாங்க. அப்ப இளைஞராக இருந்த ஹாரிசா பின் சுராக்கா அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, பத்ர் போரில் கலந்து கொண்டு ஷஹீதாக்கப்படுகிறார், கொல்லப்பட்டுட்டாங்க, வீரமரணம் அடைந்திருக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய தாயார் யாரு, ஹாரிசாவுடைய தாயார் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் கிட்ட வந்து என்ன செய்றாங்க, ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. யார் சொல்றா, ஹாரிசாக்கு என்கிட்ட இருக்கக்கூடிய அந்தஸ்து பத்தி உங்களுக்கு தெரியும், நான் ஹாரிசா மேல எவ்வளவு பாசமா இருப்பேன், ஹாரிசாக்கு என் மீது இருக்கக்கூடிய அந்தஸ்து உங்களுக்கு தெரியும்.
ஹாரிசா இப்பொழுது சொர்க்கத்தில் இருந்தாங்கன்னு சொன்னா நான் பொறுமை காப்பேன், இல்லை என்றால் என்னுடைய நிலை எப்படி இருக்குன்னு நீங்களே ஊகிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, ஆயிஷாவுடைய தாய்க்கு சொல்றாங்க, அட பாவமே, இதுக்காக இறந்து வாடுகிறாய் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொர்க்கம் ஒண்ணுதான் இருக்கா? சொர்க்கம் வந்து பல இருக்குது, சொர்க்கத்தில் நிறைய படித்தர இருக்குது. உங்களுடைய மகன் ஆயிஷா இருக்கிறாரா இல்லையா? அவர் இப்போ ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ்ல இருக்கிறாருங்கிறாங்க ரசூலுல்லாஹ். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. தன்னுடைய தாயார் கிட்ட தன்னுடைய மகன் எங்க இருப்பான்னு ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. உன்னுடைய மகன் ஹாரிசா இப்பொழுது ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ்ல இருக்கிறாரே என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹாரிசா பின் அல் சுரக்கா பின் அன்சாரி என்ற சஹாபியை குறித்து சொர்க்கத்தில் இருப்பார் என்று நன்மாராயம் சொல்றாங்க. இது ஒரு செய்தி. இன்னொருத்தர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யாரு? எந்த சஹாபி? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. பிலாலுக்கும் சொர்க்கம் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. எப்ப சொல்றாங்கன்னா, ஒரு முறை ஃபஜ்ருடைய தொழுகை முடிஞ்ச பிறகு, இது மாதிரியான ஃபஜ்ருடைய தொழுகை முடிந்த பிறகு ரசூலுல்லாஹ் வந்து பிலாலை போய் சந்திக்கிறாங்க. பிலால் போய் சந்திக்கிறாங்க. சந்திச்சுட்டு ரசூலுல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்றாங்க. பிலால் அவர்களே, நீங்க இஸ்லாத்துல நுழைந்த பிறகு, நீங்க இஸ்லாத்துக்குள்ள வந்த பிறகு நீங்கள் செய்த ஒரு நற்செயலை எனக்கு நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. யாரு? ரசூலுல்லாஹ் பிலால்கிட்ட கேட்கிறாங்க, நீங்க இஸ்லாத்துக்கு வந்த பிறகு நீங்க செஞ்ச நற்செயலை சொல்லுங்களேன் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னு, ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஏன் அப்படி கேட்கிறேன்னு சொன்னா, அதாவது நான் சொர்க்கத்துல போகும்போது எனக்கு முன்பாக உங்களுடைய செருப்பின் ஓசை அதை நான் கேட்டேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு முன்பாக நீங்க நடந்து போகக்கூடிய செருப்புடைய ஓசை நான் உங்களுடைய செருப்பு ஓசை நான் கேட்டேன், அதனால நீங்க என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் வந்து கேட்கிறாங்க. அவ பிலால் ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு நினைவுல இருக்கிற வரைக்கும் ஒரு செய்தியை, ஒரு செயலை நான் தொடர்ச்சியா செஞ்சுட்டே வரும் அப்படிங்கிறாங்க. என்னது? அதாவது இரவு பகல்ல எந்த நேரத்துல நான் ஒளி செய்தாலும், எந்த நேரத்துல நான் ஒளி செய்தாலும் அந்த ஒழுவுக்கு பின்னால் எனக்கு விதியாக்கப்பட்டிருக்கக்கூடிய தொழுகையை நான் தொழுவாமல் இருக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஒழு செஞ்ச உடனே நான் தொழுதுருவேன், என்ன விதியாக்கப்பட்டிருக்கோ அந்த தொழுகையை நான் தொழுதுருவேன். இதைத்தான் நான் என்ன செய்யறேன், நான் ரொம்ப ஆர்வப்பட்டு ரொம்ப இஷ்டப்பட்டு நான் செஞ்சுட்டு வரேன், இதுதான் என்னுடைய நினைவில் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் வந்து என்ன செய்யறாங்க, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இந்த இடத்துல நீங்க சொர்க்கத்துல இருப்பீங்க, உங்களுடைய செருப்பின் காலோசை, அந்த காலோசையை செருப்போசை கேட்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அந்த செய்தியை பார்க்கிறோம். அப்ப ஹாரிசா பின் சுராக்கா அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இவங்களையும் என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ் சொர்க்கம் உண்டு என்ற ஒரு நற்செய்தி சொல்றாங்க. இன்னும் தொடர்ச்சியாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் யார் யாருக்கு சொர்க்கத்தில் இருப்பாங்க, இந்த 10 சஹாபாக்களை தவிர்த்து தனிப்பட்ட முறையில் ரசூலுல்லாஹ் அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த சஹாபாக்களை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் நாம் தெரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன்.
நமக்கும் சொர்க்கத்தை தரணும் இன்ஷா அல்லாஹ். ஆனா நமக்கு தெரியாது, நம்முடைய நிலை எப்படி தெரியாது. ஆனால் இந்த சத்திய சஹாபாக்கள் செய்த செயல்பாடுகள் இருக்கா இல்லையா, இது மாதிரி நாமும் செய்யக்கூடிய நேரத்துல அல்லாஹ் நமக்கும் சொர்க்கத்தை தர வாய்ப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் சொர்க்கத்தில் பிரவேசிக்கக்கூடிய இந்த பாக்கியத்தை தந்தல் புரிவானாக என்று கூறிக்கொண்டு சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.